தாம்பரம் அருகே பெருங்களத்தூரில் 100க்கும் மேற்பட்ட பெண்களிடம் போக்குவரத்து ஆய்வாளர் போக்குவரத்து குறித்து பல்வேறு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். போக்குவரத்து விதி மீறினால் என்னென்ன சட்டங்கள் பாயும் என போக்குவரத்து ஆய்வாளரிடம் கேட்டறிந்து செல்போனில் வீடியோ எடுத்துக்கொண்டு சென்ற பெண்கள். சாலைகளில் விபத்துகளை தவிர்க்கும் வகையில் பெருங்களத்தூர் போக்குவரத்து காவலர்கள் தினம்தோறும் வாகன ஓட்டிகளுக்கு பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பெருங்களத்தூர் பகுதியில் வேலைகளை முடித்துவிட்டு வந்த பெண்களை அழைத்து பல்வேறு சாலை விழிப்புணர்வு போக்குவரத்து ஆய்வாளர் பெருமாள் ஏற்படுத்தினார். அதில் பெண்கள் போக்குவரத்து விதிமுறைகளை மீறினால் என்னென்ன சட்டங்கள் பாயும் என போக்குவரத்து ஆய்வாளரிடம் கேட்டறிந்து செல்போனில் வீடியோ எடுத்து சென்றனர். இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் இருவரும் தலைக்கவசம் அணிய வேண்டும். அதில் ஒருவர் தலைக்கவசம் அணியவில்லை என்றால் 1000 ரூபாய், லைசன்ஸ் இல்லை என்றால் 5000 ரூபாய், 18 வயதுக்கு உட்பட்ட நபர்கள் வாகனம் ஓட்டி விபத்துக்கள் ஏற்படுத்தினால் 25,000 ரூபாய் அபராதமும் அவர்களின் பெற்றோர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என பெண்களிடம் அறிவுறுத்தினார்.
வண்டி டீடைன் பண்ணிடுவோம். வாகனத்தை நாங்க டீடைன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் கோர்ட்ல கேஸை முடிச்சோம்னா வண்டி கொடுப்போம். அந்த வண்டி இல்லைன்னா உங்களோட அவஸ்தை தெரியும் அவங்களுக்கு. நீங்க குடுக்கல.
எல்லாமே ஆம்பளை பிள்ளைங்க தான் சார்.
ஆமா, பசங்க கிட்ட 18 வயசுக்கு முன்னாடி வண்டி கொடுக்காதீங்க. அவன் ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா லைசன்ஸ் வண்டி ஓட்டாம பாத்துங்க. நீங்களும் வண்டி ஓட்டினீங்கன்னா லைசன்ஸ் கண்டிப்பாக ஓட்டுநர் உரிமம் மஸ்ட். ஓகேவா? தேங்க்யூமா, தேங்க்யூமா.
Okay sir, thank you.
Cut பண்ணா. இப்ப நடைமுறையில எல்லா பக்கத்தையும் பிடிக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், சென்னைக்கு போனாலும் சரி, இந்த பக்கம் போனாலும் சரி, தாம்பரத்துல போனாலும் சரி, லைசன்ஸ் இல்லாம வண்டி ஓட்டினாலும் சரி 5000 ரூபாய் ஃபைன். ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டிட்டு போனா 1000 ரூபாய் ஃபைன். புரியுங்களா? 1000 ரூபாய் ஃபைன். பின்னாடி உட்காரணும், ஹெல்மெட் போட்டுருக்கணும். இப்ப நம்ம வண்டி ஓட்டோம்னா ஒய்ஃபு பரவாயில்ல, குழந்தைங்க ஃபைன் எவ்வளவு? 1000 rupees pillion rider. அதே போல சாரி, யாரும் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாங்க, நீங்க இல்ல, வீட்டுல ஆண்கள் ரிலேஷன்ஸ் யாராவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா எவ்வளவு ஃபைன் தெரியுமா யாருக்காது? தெரியுமா யாருக்காவது? சொல்லுங்க பாப்போம். 10,000 ரூபாய் ஃபைனு. வண்டியை பிடிங்கி வச்சிருவாங்க. செக் பண்ணும்போது 10,000 ரூபாய் குடிச்சிட்டு அவங்க வண்டி ஓட்டிட்டு வந்தாங்கன்னா 10,000 ரூபாய் ஃபைனு பிளஸ் வண்டியை பிடிங்கி வச்சுட்டு கோர்ட்ல ஃபைனை கட்டினாதான் வண்டியை விடுவோம். இது முக்கியமான பாயிண்ட், நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்து முக்கியமான பாயிண்ட், நம்ம வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. ஒரு 15 16 வயசு சொன்னா என்ன பண்ணுவான்? வீரசாகசம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப ஓட்டி அவன் விபத்து ஏற்பட்டாலோ மெயின் ரோட்ல வந்து பிடிச்சாலோ கோர்ட்டு உத்தரவு 25,000 ரூபாய் ஃபைன். யாருக்கு? பேரண்ட்ஸுக்கு. வண்டியை பிடிங்கி வச்சிருவாங்க. அடுத்தது அவன் போய் யாராவது இடிச்சு உயிர் விபத்தோ ஒரு ஆபத்தோ ஏற்பட்டால் பேரண்ட்ஸுக்கு அந்த ஜட்ஜை பொறுத்து தண்டனை உண்டு. இப்ப ரெண்டு மூணு ஜட்ஜ்மெண்ட் பார்த்திருப்பீங்க, பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. அதனால சின்ன பசங்க சரி, 18 வயசுக்கு அப்புறம் லைசன்ஸ் வந்தாதான் வண்டி ஓட்டணும். இது முக்கியமான கவனம். எல்லார் வீட்லயும் குழந்தைங்க இருப்பாங்க, எல்லாரும் ஒரு ஆர்வம் ஓட்டுவாங்க. அதனால கண்டிப்பா எல்லாமே தெரிஞ்சுக்கிறதெல்லாம். 25,000 ரூபாய் ஃபைன் பேரண்ட்ஸுக்கு, தண்டனை கொடுப்பார் ஜட்ஜி. அதனால பாத்துங்க. Thank you, நன்றி. என்ன விபத்து எல்லாம் பாத்துக்கணும். சேஃப்டியா போங்க, சேஃப்டியா போங்கம்மா.